எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுது போல் ஒரு சுவையான பரபரப்பான தமிழக அரசியல் குறித்த செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலைதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள, குறிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் குறித்த வேறு பல கண்ணோட்டங்களை தெரிந்து கொள்ள உறுதியாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன் நேரம் வீண் போகாது. ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவில் வந்து பல முறை முதல்வராக இருந்தவர். இன்னும் சொல்லப்போனால் காலம் சென்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜெயலலிதா அவர்களாலே கை காட்டப்பட்டு முதலமைச்சர் நாற்காலியிலே பல முறை அமர வைக்கப்பட்டவர். அப்படிப்பட்டவர் இதற்கு முன் சற்று ஒரு இரு வாரங்கள் வரை பாஜகவுடன் மிக மிக நெருக்கமான இருந்தவர். இன்னும் சொல்லப்போனால் யார் பாஜகவை விட்டு விலகிய போது கூட எஃகு கோட்டை போல பாஜகவோடு கைகோர்த்து நடந்து வந்தவர். இப்பொழுது சமீபத்திலே பாஜகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான தன்னுடைய நகர்வுகளை மேலும் வலுப்படுத்தி இருக்கிறார். இதில் மிகவும் பெரிதும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னாக்க, சமீபத்திலே ஒரு சில தினங்களுக்கு முன்பு அவர் தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினை நேரிலே சந்தித்து பேசினார். ஒரே குறிப்பிட்ட தினத்தில் வந்து ரெண்டு தடவை வந்து முதலமைச்சரை சந்தித்தார். காலை சென்னையிலே வந்து நடைப்பயிற்சி வாக்கிங், காலையில் வாக்கிங் சென்ற பொழுது எதேச்சையாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசியதாக சொல்லப்பட்டது. அன்று மாலையே ஓ பன்னீர்செல்வமும் அவருடைய மகனும் ஓ பி ரவீந்திரநாத்தும் வந்து முதலமைச்சருடைய இல்லத்திற்கு சென்று முதலமைச்சருடைய உடல்நிலை குறித்து நலம் விசாரித்ததாக செய்திகள் வந்தன. இது வந்து அரசியல் வட்டாரங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. காலகாலமாக அதிமுகவில் இருந்தவர், அதிமுகவில் பல பதவிகளில் இருந்தவர், முதல்வராக இருந்தவர், நிதியமைச்சராக இருந்தவர். பல சந்தர்ப்பங்களிலே வந்து ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்க முடியாத சூழ்நிலை வந்த பொழுது அவராலேயே வந்து முதலமைச்சராக நியமிக்கப்பட்டவர். இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அந்த கட்சியில் இருந்தவர் முதலமைச்சர் ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு மெல்ல மெல்ல அதிமுகவுடைய அந்த தலைமையையும் இழந்து, அந்த கட்சியையும் இழந்து, எடப்பாடி பழனிசாமி மீதான அந்த தனிப்பட்ட வெறுப்பு அல்லது காழ்ப்பு தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது மட்டுமில்லாமல், இப்பொழுது எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மகுடம் வைத்தது போல முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து பேசியிருக்கிறார். மிக மிக முக்கியமான ஒன்று, 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது கூட அப்போது வந்து அதிமுக வந்து பாஜகவோடு இருந்து விலகிவிட்டது. முஸ்லீம் வாக்குகளும் சிறுபான்மை வாக்குகள் வேண்டும் என்றும், டெல்லியில் வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் இங்கே மக்களுக்கு நலன் ஒன்றும் கிடைக்காது, தமிழர் நலன்தான் முக்கியம்னு சொல்லிட்டு அதிமுக வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவை விட்டு விலகியது. அதுவே வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இன்னும் சொல்லப்போனால் அதற்கான காரணங்கள் பலவாக இருந்தாலும் முக்கியமான காரணம் வந்து அன்றைக்கு தமிழக பாஜக வந்து அண்ணாமலையை பெரிய அளவிலே முன்னிறுத்தி வைத்தது தான் காரணம் என்று எல்லோரும் அறிவர். இது வந்து அதிமுக மறுக்கலாம், அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மறுக்கலாம், ஆனால் உண்மை அதுதான். தன்னுடைய குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த இன்னொரு தலைவர் வளர்வதை வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு விரும்பவில்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து அன்றைக்கு பாஜக கூட்டணி வந்து அதிமுக விலகியது. அன்றைக்கு வந்து பாஜக சமரசம் செய்து கொள்ள எந்த விதமான ஒரு முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. பிடிக்கலையா வெளியில் போங்க அப்படிங்கிற ஒரு ரீதியில் தான் இருந்தார்கள் அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். ஆனால் என்ன காரணமாகவோ இப்பொழுது வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வந்து பாஜக வந்து பெரிய அளவிலே வந்து தங்களுடைய நிலையிலிருந்து கீழிறங்கி வந்து அதிமுகவோட கூட்டணி வேண்டும், அதிமுகவோட கூட்டணி இருந்தால்தான் திமுகவை ஆட்சியிலிருந்து விரட்ட முடியும் என்று சென்று தேசிய பாஜக தலைவர் Amit Shah, அவர் பெரிய ஒரு அரசியல் சாணக்கியர், தேசிய அளவிலே வந்து அவரை போல ஒரு அரசியல் வித்தகர் யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட Amit Shah வந்து இங்கே வந்து ஒரு மாநில தலைவரை மாற்றியது, எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து அதிமுக விட்டு கொடுப்பது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்ததாலே அதை பயன்படுத்தி கொண்டு இங்கே உள்ள மாநிலத்திலுமே குறிப்பாக வந்து அண்ணாமலைக்கு பிறகு வந்த நயினார் நாகேந்திரன் வந்து அதை நன்றாக பயன்படுத்தி கொண்டு ஓபிஎஸ்ஐ வந்து சற்று கழட்டி விட்டுட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஓபிஎஸ் வந்து சமீபத்திலே பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரம் வந்த பொழுது அவரை சந்திக்க வேண்டாம் நேரம் கேட்டு பல முறை நயினார் நாகேந்திரன் வந்து ஃபோனில் பேசியிருக்கிறார். அதற்கான ஆதாரங்களையும் அவர் காட்டியிருக்கிறார். அதை முற்றிலுமாக மறுத்திருக்கிறார் நயினார் நாகேந்திரன். இதற்கு முன்பு, அதாவது பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் போதெல்லாம் வந்து ஓபிஎஸ் என்னைக்கு வேணும்னாலும் பிரதமரை போய் பார்க்கலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. அன்றைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு தேவையில்லாத மனிதர். ஆனால் அந்த நிலை அப்படியே ஒரு 360 டிகிரி மாறி இன்றைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியுடைய வழி நாங்கள் போவோம், எடப்பாடி பழனிசாமி முதல்வராக வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறார். தேசிய தலைமை வந்து இந்த விஷயங்கள் வந்து மெல்ல மெல்ல தங்களுடைய கருத்துக்களை சொல்வதை நிறுத்திவிட்டார்கள். அண்ணாமலை வந்து இங்கே அரசியல் களத்திலே பெரிய அளவிலே வந்து இல்லை அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். அப்பப்போ வந்து ஒரு பத்திரிகை பேட்டிகள் கொடுத்தாலும் கூட சட்டமன்ற தேர்தலிலே கூட அண்ணாமலை போட்டியிட மாட்டார் என்ற தகவல்கள் கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இந்த நிலை மாற்றங்களை பயன்படுத்தி கொண்டு நயினார் நாகேந்திரன் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை வந்து இந்த கூட்டணிக்கு அருகிலே விடாமல் ஒரு மாதிரி தள்ளி வைத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் பலமான ஒரு தகவலாக இருக்கிறது. அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அவர் வந்து இந்த கூட்டணி போதும் அப்படிங்கிறது மட்டுமல்ல, இதற்கு மேல் யாரும் கட்சிகள்லாம் கூட்டணியில் சேர்வதற்கு பெரிய அளவில் விருப்பம் இல்லை அப்படிங்கிறது தான் கள யதார்த்தமாக இருக்கிறது. இதை பற்றி ஒரு காணொலி போட்டிருக்கோம், கட்டாயமாக பாருங்கள். அதிமுகவோடு யாருமே கூட்டணி சேர விரும்பவில்லை அப்படிங்கிற ஒரு கள யதார்த்தத்தை பற்றி ஒரு அனாலிசிஸ் போட்டிருக்கோம். ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தும் கூட இங்கே வந்து மீண்டும் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு குருட்டு நம்பிக்கை அதிமுகவுக்கு இருக்கிறதா என்று தெரியவில்லை. பெருவாரியான பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ், மக்கள் கூட சொல்கிறது என்னன்னாக்கா, தென் மாவட்டங்களிலே குறிப்பாக வந்து மதுரைக்கு கீழே உள்ள தமிழக பகுதிகளிலே உறுதியாக டிடிவி தினகரனுடைய ஆதரவு, ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவு இல்லை என்றால் உறுதியாக அதிமுக வந்து பெரிய அளவிலே அவங்க வந்து இழப்புகளை சந்திக்கும் என்று தெள்ள தெளிவாக பலருமே சொல்கிறார்கள், அரசியல் ஆர்வலர்கள் சொல்லுகிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலிலே கூட வந்து பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி வந்து நிறைய ஒரு டேமேஜ் பண்ணியிருந்தாங்க அதிமுகவுக்கு. மதுரைக்கு கீழே, மதுரையிலே மூன்றாவது இடத்தில், மதுரை நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக மூன்றாவது இடத்தில் இருந்தது. தென் மாவட்டங்கள்லாம் வந்து பெரிய அளவில் வந்து அதிமுக வந்து சரிவை சந்தித்திருக்கிறது. அந்த சரிவு தொடர்ந்து இருக்கிறது. இப்பொழுது வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த பல ஊர்களுக்கு பயணம் மேற்கொள்ளும் பொழுது நல்ல கூட்டம் வருகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த கூட்டம்லாம் வாக்குகளாக மாறும் அப்படிங்கிறது பெரிய அளவில் தெரியவில்லை. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துமே கூட, வேறு கூட்டணிக்கு வேறு கட்சிகள்லாம் வராத சூழ்நிலையிலுமே கூட எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தான் அதிமுக நம்பர் 1 அப்படிங்கிறதுனால அரவணைத்து செல்லுவதற்கு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனை அரவணைத்து செல்வதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்த உண்மை. பல சந்தர்ப்பங்களிலே டிடிவி தினகரன் வந்து நாங்கள் தேசிய ஜனநாயக முன்னணியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். போன வாரம் வந்து பன்னீர்செல்வம் கூட அதான் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த திருச்சி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து பிரதமர் வந்த பொழுது ஓ பன்னீர்செல்வத்துக்கு நோஸ்கட் கொடுத்தது வந்து ஒரு திருப்புமுனையாக, பிரேக்கிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இவங்களை நம்பி இருந்து பிரயோஜனம் இல்லைங்கிற நிலைக்கு ஓ பன்னீர்செல்வம் தள்ளப்பட்டிருக்கிறார். முதலமைச்சரை சந்தித்ததற்கு வந்து அவர் வந்து தனிப்பட்ட காரணம் என்று சொன்னாலும் கூட அதற்கு பிறகு அவர் கொடுத்த அறிக்கை ஒரு சுவாரஸ்யமான அறிக்கைங்கிற சந்தேகமே கிடையாது. தமிழ் பண்பாட்டை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்தேன்னு சொல்லியிருக்கிறார். அதாவது திமுக கிட்டிருந்த அந்த அரசியல் கொள்கைகள், அரசியல் பேச்சுக்கள், அரசியல் அறிக்கைகள்லாம் தான் அது தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு நன்றாக தெரியும். இந்த தமிழர் பண்பாடு பிஜேபி தாக்குதலால் அழியப் போகிறதுங்கிற ஒரு பிரசார யுக்தி, அந்த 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 ஒரு பிம்பமே வந்து திமுகவுடைய பிம்பம். அந்த வார்த்தைகளை வந்து அப்படியே வந்து எடப்பாடி பழனிசாமி மன்னிக்கும் ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய அறிக்கையிலே பயன்படுத்தியிருக்கிறார் என்பதிலிருந்து உறுதியாக அவர் திமுகவுக்கு நெருக்கமாக போவார் அப்படிங்கிற சந்தேகமே இல்லைங்கன்னு நம்ம கட்டாயமாக எடுத்துக்கலாம். ஒரு கிவ் அவே அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே தெளிவாக அவர் சொல்ல முடியாது. அவர் வந்து முதலமைச்சரை மரியாதை நிமித்தமாக சந்தித்திருக்கிறேன் என்று சொன்னாலுமே கூட அதற்கு பின்னால் அரசியல் காரணங்கள் உறுதியாக இருக்கும் அப்படி எந்த சந்தேகமே இல்லை. ஏன்னா ஒரே நாளில் வந்து காலையில் வாக்கிங்கில் மீட் பண்ணிட்டு அன்றைக்கி மாலையே நேரில் சென்று தன்னுடைய மகனோடு சந்தித்து பேசியிருக்கிறதுல வந்து பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் உறுதியாக இருக்கும். அந்த சந்திப்பில் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட இருந்தார். ஆக இப்போ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னன்னாக்கா, ஒன்று தன்னுடைய அரசியல் எதிர்காலம், தன்னுடைய தனிப்பட்ட அரசியல் வாழ்க்கையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. அவர் அதை வந்து இப்போது இருக்கிற மாதிரி யாரோடு ஒட்டு உறவு இல்லாமல் தனியாக பயணிச்சா முடியாது. அவர் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாக்கா, ஒன்று தமிழக வெற்றி கழகத்தோடு அவர் கூட்டணி சேர முடியும். ஆனால் அங்கே என்ன கேட்ச்னாக்கா, ஒரு முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவில் வந்து கிட்டத்தட்ட நம்பர் 2ஆக பலகாலம் இருந்தவர், அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து விஜய் உடைய கூட்டணி, விஜய் முதல்வர் என்று சொன்னால் இவருடைய நிலைமை என்ன ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி எழுகிறது.
ஆக இதை கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது அவர் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைப்பார் என்பதை விட உறுதியாக தனி கட்சி ஆரம்பிப்பார் என்ற விதமான கருத்துக்கள் வர ஆரம்பித்திருக்கின்றன. அநேகமாக காலம் சென்ற முதலமைச்சர் அதிமுகவுடைய நிறுவனர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய பெயரை கட்சியிலே வைத்து எம்ஜிஆர் அதிமுக அல்லது எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் இது போன்ற ஒரு பெயரிலே கட்சி அமைப்பார். அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மறைமுக ஆசி உறுதியாக இருக்கும். பெரிய அளவிலே மதுரை, தேனி, கம்பம் அந்த பகுதிகளிலே மற்றும் மதுரைக்கு கீழே இந்த முக்குலத்தோர் என்று சொல்லக்கூடிய அந்த இனத்தவர் அதிகமாக இருக்கும் பகுதிகளிலே, குறிப்பாக ஓபிஎஸ் அவருடைய அந்த இனத்தோர் அதிகமாக இருக்கும் பகுதிகளில் வந்து அந்த மாதிரி ஒரு தனி கட்சியை ஆரம்பித்து அதன் மூலமாக வந்து அதிமுகவுக்கு வந்து பெரிய அளவிலே டேமேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் பன்னீர்செல்வத்திடம் இருப்பதாக தெரிகிறது. இதன் மூலமாக பன்னீர்செல்வம் சார்பாக போட்டியிடுபவர்கள் வந்து எம்எல்ஏ ஆவாங்களான்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பலமுனை போட்டியில் ஏற்கனவே வந்து இப்போது பலமுனை போட்டி இருக்கிறது. அதிமுக ஒரு பக்கம், அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், விஜய் பெரிய அளவிலே வாக்குகளை பெறக்கூடும் என்று நிறைய அந்த ஒப்பீனியன் போல்ஸ் வருகிறது, அது ஒரு பக்கம், நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம். இப்படி பலமுனை போட்டி இருக்கும் பொழுது ஒரு அரசியல் கட்சி ஒரு சட்டமன்ற தொகுதியிலே வந்து வெறுமனே 2500 3000 ஓட்டுக்களை வாங்க முடியும் என்றால் கூட அது வந்து அந்த தொகுதியினுடைய வெற்றி தோல்வியை தலைகீழாக மாற்றக்கூடிய நிலைமை இருக்கும் அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. உதாரணத்திற்கு தென் மாவட்டங்கள்லேருந்து ஒரு 25 தொகுதிகளில் வந்து ஓ பன்னீர்செல்வத்துடைய கட்சி ஒரு 3000 ஓட்டு வாங்கினா கூடவே அந்த 25 தொகுதியிலிருந்து அதிமுகவுடைய வெற்றி பெரிய அளவில் பாதிக்கப்படும் அப்படிங்கிற சந்தேகமே இல்லை. ஏனென்று சொன்னால் இப்போ விஜய் வந்து யாருடைய ஓட்டுக்களை உடைப்பாருங்கிறது தெரியவில்லை. ஆனால் பன்னீர்செல்வம் வந்து உறுதியாக அதிமுகவுடைய அந்த கோர் ஓட்ஸை தான் உடைக்க முடியும். குறிப்பாக அவருடைய சமுதாயத்தினர் வந்து அதிமுகவுடைய தற்போதைய தலைமையிலே மகிழ்ச்சி இல்லாமல் அவங்கெல்லாம் பன்னீர்செல்வத்துக்கு வாக்களிக்க முடியும். இது போன்ற ஒரு தந்திரமான நகர்வு தான் ஓபிஎஸ் செய்திருக்கிறார். இதன் மூலம் ரெண்டு விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஒன்று, அவருடைய அரசியல் எதிர்காலம் கட்டாயமாக கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால், அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது என்று சொன்னால் உறுதியாக தனக்குன்னு ஒரு பேஸ் இருக்குது, தனக்குன்னு ஒரு அரசியல் பின்புலம் இருக்கிறது, தனக்குன்னு மக்கள் இருக்கிறார்கள், ஆதரவு இருக்கிறது. குறிப்பாக என்னுடைய சமுதாயத்திலே எனக்கு இருக்கும் ஆதரவை மீறி நிறைய இடங்களில் வந்து யாரும் வெற்றி பெற முடியாது. இது போன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதால் தான் அவரால் மீண்டும் அதிமுகவிலே சேரவில்லை என்று சொன்னால் கூட அரசியலை பயணிக்க முடியும். ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து Edappadi Palanisamy தோல்வி அடைந்து விட்டால் எடப்பாடி பழனிசாமியுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, அதிமுகவிலே அவருடைய தலைமையின் எதிர்காலம் கூட கேள்விக்குறியாகும். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்தால் இப்பொழுது இந்த மாதிரி ஒரு நகர்வை செய்யும் பன்னீர்செல்வம் மீண்டும் கட்சியை கைப்பற்றலாம். தான் கைப்பற்ற முடியாவிட்டாலும் தன்னுடைய ஆதரவாளரோடு சேர்ந்து கொண்டு மீண்டும் கட்சியை கைப்பற்றக்கூடும் திட்டம் கூட இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதுதான் அநேகமாக ஓ பன்னீர்செல்வத்துடைய நகர்வாக இருக்க முடியும். அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தோடு கைகோர்ப்பாரா என்பது தெரியவில்லை. ஆனால் உறுதியாக இன்றுள்ள சூழ்நிலையிலே திமுக மறைமுக ஆசியோடு அவர் தனி கட்சி தான் துவங்குவார் என்று ஓரளவுக்கு உறுதியாக சொல்லலாம். இதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், இந்த சப்ஜெக்ட் ஆஃப் டீப் வந்து தேசிய பாஜகவுடைய திட்டங்கள் என்ன என்று தெரியவே கிடையாது.
அண்ணாமலை வந்து 12-13% வாக்குகளை நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருந்தார். அவரை வந்து பின்னுக்கு இழுத்து விட்டார்கள். நயினார் நாகேந்திரன் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லும்படி நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு ரீதியிலே தான் இருக்கிறார். இதன் மூலமாக பாஜக வளருமா என்று தெரியவில்லை. அது மட்டுமல்லாமல் காலங்காலமாக அவருடைய நண்பர்களாக இருந்தவர்களெல்லாம் வந்து பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டி பகைத்துக் கொள்ளுகிறார்கள் என்ற ஒரு பெர்செப்ஷன் வந்துவிட்டது. T T V DInakaran வந்து தொடர்ந்து நான் தேசிய ஜனநாயக முன்னணியில் இருக்கிறேன் என்று சொன்னாலுமே கூட அவரை வந்து நான் சேர்த்து கொள்ளுவேன், டிடிவி தினகரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி இதுவரை ஒன்றும் சொல்லவில்லை. Amit Shah வும் கூட அதை பற்றி எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. நயினார் நாகேந்திரன் அதை பற்றி வாய்மூடி மௌனியாக இருக்கிறார். அதே போல் பன்னீர்செல்வம் வந்து இப்பொழுது இதுகாரம் வரைந்து பிரதமருக்கு மிக நெருக்கமாக இருந்தது மட்டுமல்லாமல் பாஜக என்ற அரசியல் கட்சிக்கு இங்கே பல எதிர்ப்புகளை மீறி ஆதரவாக இருந்த ஒரு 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 ஹார்ட்கோர் பிஜேபி சப்போர்ட்டரான எடப்பாடி பழனிசாமிக்கும் பன்னீர்செல்வம் அப்படியே இப்போ ஆப்போசிட் போட்டு you turn போட்டு மாறி இருக்கிறார். இது போன்ற சம்பவங்கள் உறுதியாக பாஜகவுடைய வளர்ச்சியை இங்கே பெரிய அளவில் பாதிக்கும் அப்படிங்கிறது நம்ம ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். பாஜகவை பொறுத்தவரை அவர்கள் வந்து 2029 தான் அவருடைய லட்சியம், 2026 தேர்தல் அவருடைய லட்சியம் இல்லை என்றும் கூட சொல்லப்பட்டுகிறது. அப்படி இருந்தாலுமே கூட இந்த கணக்குகள் வந்து பாஜகவுக்கு உதவாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து வெற்றியோ தோல்வியோ அதற்கு பிறகு பாஜக கூட்டணி வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு முடிவெடுப்பதற்கு எந்த விதத்திலும் தயங்க மாட்டார் என்பதுதான் கடந்த கால வரலாறாக இருக்கிறது. ஆக இதன் மூலமாக இப்படி பல தலைவர்கள், அரசியல் தலைவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட அதிமுக பொதுச் செயலாளருக்கு வேண்டி பாஜக ஏன் பகைத்துக் கொள்கிறது என்பது ஒரு பெரிய புரியாத புதிர் அப்படிங்கிற எந்த சந்தேகங்களை பன்னீர்செல்வத்துடைய பாஜக உறவு முறிந்து அவர் வந்து நேரமாறாக திமுகவோடு உறவு கொள்ள தயாராக இருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படியே போனால் அதிமுகவுடைய எதிர்காலம் என்ன? அதிமுக தேர்தலில் வெற்றி பெற முடியுமா? எடப்பாடி பழனிசாமி 2026 ஒருவேளை வெற்றி பெற்றால் சரி, ஆனால் தோற்று விட்டால் பொதுச் செயலாளர் பதவியில் தொடர்வாரா? இப்படி பல கேள்விக்குறிகளை வந்து எடப்பாடி பழனிசாமி தனக்குத்தானே எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அந்த கேள்விக்குறிகளுக்கு வலுச்சேர்க்கும் விதமாக ஓபிஎஸ் வந்து அரசியல் நகர்வுகளை மேற்கொள்கிறார் என்பது சந்தேகமே இல்லை. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு சுவையான தகவலோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.